இது தோடிபுரம் தானா? சரி.
தாயே, இந்த பலி ஏத்துக்கமா.
இல்லடா, என்னால முடியலடா, பாவம்டா.
என்ன பண்ண சாமி போச்சுடா.
இத புடி. இனிமே இதான் குழந்தை.
ஐயா, இது பூசணிக்கா சாமி.
அது குழந்தை இல்லைன்னா இத பார், கும்புறிய சாமி. அதுவும் இத பார், இதுவும் ஒண்ணுதான். குடுறா கத்திய.
செத்த இருங்கோ, வந்துடுறேன்.
ஒன்றும் அவசரம் இல்லை.
ஏண்டிமா பூவை நெருக்கமா கட்டிருக்கியோன்னா? ஏண்டி இது என்ன உதிரி பூவா கொண்டு வந்திருக்க? நான் அர்ச்சனைக்கா கேட்டேன், அலங்காரத்துக்கு தான் கேட்டேன். சாயரட்ச பூஜைக்கு எல்லாம் தயாரா இருக்கு, இப்படி கொண்டு வந்திருக்கிய.
இல்ல கட்டினேனப்பா.
என்னத்த கட்டினியோ? இந்தா எடுத்துட்டு போய் ரெண்டு முழமாவது கட்டி கொண்டா, சீக்கிரம் போ.
வந்து ஒரு நிமிஷம், பூ கட்டி தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
கட்டி இருக்கா? எங்க காட்ட? ஆமா, நான் தான் சரியா கவனிக்கலையோ. வயசாயிடுத்தோம். குடு குடு.
அப்பா, இந்த எண்ணெய் தூக்கு உள்ள வச்சுக்கோ, நான் ஆத்து கிளம்புறேன்.
ம் சரி சரி.
Thanks மாமா.
கொடுத்துட்டியா?
ஆ, எடுத்துட்டேன். ஆ, கொடுத்துட்டேன்.
ॐ तत्पुरुषाय विद्महे महादेवाय धीमहि तन्नो रुद्रः प्रचोदयात्। अनन्तश्रीरस्तु समस्तमङ्गलानि भवन्तु। नित्यश्रीरस्तु नित्यमङ्गलानि भवन्तु। सत्याः एताः आशिषः सन्तु।
வரேன் மாமா.
ம் போயிட்டு வா கணேசா.
சுவாமி, இந்த தம்பி யாருன்னு சொல்லவே இல்லையே.
ம் கணேசன் நம்ம ஊர் கர்ணத்தோட ஒரே பையன், தங்கமானவன், குனிஞ்ச தலை நிமிர மாட்டான்.
பார்த்தேன், நடக்கும்போது கூட குனிஞ்ச தலை நிமிராம தான் போறான்.
ரொம்ப thanks மாமா.
ஏண்டா அம்பி, எப்படி அது கோயிலில் தான் நீங்க கடுதாசி எல்லாம் பரிமாறிக்கிறதா?
தப்புதான் மாமா, இருந்தாலும் ஆசையில.
ஆசை சரி, மாட்டின்னு இருந்தீங்கன்னா அவசரப்படாத. ஏண்டா அவன் எங்க போயிட போறான்? அவன் உனக்கு தான் எழுதியிருந்தா யாராலும் மாற்ற முடியாத.
இந்த ஊருக்கு வந்து கொஞ்ச நாள்லயே ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டேன்.
டேய் டேய் டேய், ரொம்ப ஐஸ் வைக்காத, கவலைப்படாத. பட்டர் இதை பத்தி பேச மாட்டேன்.
இல்ல இல்ல, ஐயோ, எங்க அப்பா கூட உங்களை பார்க்கணும் பேசணும்னு சொன்னார்.
பேசலாமா? ஆ, பார்த்துருவோம், பேசிடுவோம். எப்படி அவன் ரெண்டு பேரும் நேரம் இதை பத்தி பேசிட்டுமா?
ஐயோ, அதெல்லாம் வேண்டாம். நீங்க கூட ஏதோ வீணையை தேடுறதா கேள்விப்பட்டேன்.
ஆ,
எங்க ஆத்துல கூட ஒரு வீணை இருக்கு.
எப்படியாவது என்ன உங்க ஆத்துக்கு ஐஷன் போகணும்னு பார்க்குறேன்.
ஏன் வாங்கலேன், கண்டிப்பா நீங்க எங்க ஆத்துக்கு வரணும்.
எப்போ வரட்டும்?
எப்ப வேணா வாங்கோ.
இப்பவே வரேன்.
ஆ?
ஆ, போகலாம்.
ஆ?
இந்த வயசுலயே இவ்வளவு வேகமா நடக்கிறேன், என்னால உங்களுக்கு ஈடு கொடுத்து நடக்க முடியல.
நிறுத்துப்பா.
நமஸ்காரம்.
கணேசா, அப்பா ஊர்ல இருக்காரா?
அப்பா ஆத்துல தான் இருக்கார்.
போப்பா.
இவாள யாருன்னு தெரியுதா?
தாசி சுந்தராம்பாள தெரியாதவா இந்த தமிழ்நாட்டுல உண்டா?
வாங்கோ, கொஞ்ச தூரத்துல தான் எங்க இருக்கு. உங்களை நடக்க வச்சே கூட்டின்னு போறதுக்கு மன்னிக்கணும். கோயிலுக்கு தானே வரோமேன்னு பைக் எடுத்துன்னு வராம வந்துட்டேன். அதான்.
என்ன சாமி, கணேசன் எங்க பிடிச்சிங்க?
அவர் எங்க பிடிச்சார்? நான் தான் அவரை பிடிச்சி எங்காவது கூட்டின்னு போயிட்டு இருக்கேன்.
அவாத்துல ஏதோ ஒரு வீணை ஒன்று இருக்கான், சரி அதையும் பார்த்துடலாமே தான் போயிட்டு இருக்கேன்.
எதுக்கு அதையும் பார்த்துட்டு இதுல குடம் சரியில்லை, நாதம் சரியில்லை, தந்தி சரியில்லை, ஏன் இது வீணையே இல்லைன்னு சொல்றதுக்கா?
அது எப்படிப்பா இங்கிருந்தே சொல்ல முடியும்? போய் பார்த்தா தானே தெரியும். பொண்ணை தேடி போயின்னு இருக்கேன், புஷ்பமாவது கிடைச்சா தேவையில்ல. எல்லாமே அல்பமா இருந்தா நான் என்னடா பண்ணிட்டோம் தம்பி.
நீங்க எங்கடா போயிட்டு இருக்கேன்?
தஞ்சாவூருக்கு போயிட்டு இருக்கோம். அதான்டா சிங்கப்பூர்ல எங்க வேலை விஷயமா டிராவல் ஏஜென்ட்டை பார்த்துட்டு வரலான்ட்டோ.
நீங்களும் பொண்ணை தேடி தான் போயின்னு இருக்கேன். அதுக்கு எதுக்கு வெளியூர் போறேன்? இங்கேயே நல்ல வேலை கிடைக்காதோ? அப்படியே அங்க போயிட்டா மட்டும் என்ன பெருசா சம்பாதிச்சிட முடியும்னு நினைக்கிறீங்களா?
நீங்க சொன்ன மாதிரி தான் பொண்ணை தேடிட்டு போறோம், புஷ்பமாவது கிடைக்காதா?
புஷ்பத்தை தேடிட்டு ஏன் கடல் கடந்து போனோம்? உன்னண்டவே இருக்குமே. உன்னண்டவே தான் இருந்திருக்கு. கணேசா போலாமா?
எப்படி மாமா இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணி அசத்திட்டே இருக்கேன்?
வர வர இந்த ஆள் மேல எனக்கு சந்தேகம் அதிகமாயிட்டே போதுடா. நம்ம ஊர்ல என்னடா பண்றாரு இவரு?
என்னவோ பண்ணிட்டு போறார். நேரம் மாறுதுடா. தஞ்சாவூர் போய் சேர்றதுக்குள்ள டிராவல் ஏஜென்ட் பூட்டின்னு போயிட போறான். வா.
இது என்ன பண்றது?
தலையில வச்சுக்கோ. ஆம்பளைங்க நாம என்னடா பண்ண போறோம்? பூவை வச்சுட்டு போற வழியில கோவில சாத்திட்டு போயிடலாம். வா.
நான் பூ அப்பா கிட்ட கொடுத்துட்டு வந்துடுறேன், நீ வண்டியை திருப்பிக்கோ.
டேய் சங்கரா, இங்க வா.
என்னடா?
இங்க சாமிக்கு பூ சாத்துறதெல்லாம் ஒரு 50 வயசுக்கு மேல வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு நல்ல உபயோகம் இருக்க.
என்னது புரிஞ்செடுத்தோ? நேக்கு புரிஞ்செடுத்தோ?
என்ன புரிஞ்சு கொடுத்தோ?
நீ இதை யாருக்கிட்ட கொடுக்க போறேன்னு புரிஞ்செடுத்தோ? பரவாயில்லையே, நோக்கு கூட இவ்வளோ தைரியம் வந்துடுத்தோ.
டேய்,
ஆக மொத்தத்தில் நம்ம தஞ்சாவூர் போய் சேர்றதுக்குள்ளே அந்த டிராவல் ஏஜென்ட் பூட்டின்னு போட போகிறான். என்ன போகிற வழியில் பானுவோட டிஸ்பென்சரியில் நிறுத்த போகிற, அவகிட்ட இந்த பூவை கொடுக்க போகிற, அதானே?
கிட்டத்தட்ட அப்படிதான். ஆனா கொடுக்க போறது நீ, ஏன் சார்பா.
அதானே பார்த்தேன், எங்கே உனக்கு அவ்வளோ தைரியம் வந்துடுத்தோன்னு. சரி சரி, மனசு மாறத்துக்குள்ளே வண்டி எடு போகலாம்.
சரி புடி.
என்னடா பூ தவறு எடுத்து?
என்ன சென்டிமெண்டா? டேய், மேஜிக்ல வந்தா இப்படிதான்டா போகும். இதுல என்ன தெரியுது? மேஜிக்ல வந்தா எதுவும் நிக்காது. உழைச்சு சம்பாதிக்கலாம், அந்த பணத்துல பூ வாங்கி தரலாம். வா உட்காரு.
ராம்சுப்பு, 10,735 கிலோன்னு எழுதியிருக்கிய, 10,725 கிலோ தானே வருது. இப்போ 165 மூட்டை, ஒரு மூட்டைக்கு 65 கிலோ, 10,725 கிலோ தானே வருது.
அப்பா வாங்கோ. அப்பா, இவர் ஒரு உபாசகர், நம்ம ஊருக்கு புதுசாக வந்திருக்கார்.
இவர் தானே அது? கேள்விப்பட்டேன். வாங்க வாங்க.
இவர் வாசிக்கிறதுக்கு ஒரு வீணை வேணுமா? நம்ம இடத்துல ஒரு வீணை இருக்கணும், அதை காமிக்கலான்னு அழைச்சின்னு வந்தேன்.
அப்படியா? ரொம்ப நாளா தேடிட்டு இருக்காள் போல் இருக்கு. அந்த ராவுத்தர் வீடு, பட்டர் வீடு, அங்கெல்லாம் கூட போய் அவ வீணைய பார்த்தாலாமே.
பரவாயில்லையே, எல்லா விஷயமும் தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கேன்.
ஊர் கரணமாச்சே, தெரியாமலா போவோம். இது என்ன பெரிய ஊரா? கோவில் குளத்துல எவனாவது கல்லை விட்டு எறிஞ்சா கூட இங்க கேட்கறது. வாங்க வாங்க.
நீங்க எங்க ஆத்துக்கு வந்ததுல ரொம்ப சந்தோஷம்.
ஏண்டாம்பி, யார் இந்த குழந்தை?
ஐஸ்வர்யா ராய்.
யாரவா?
மிஸ் வேர்ல்டு நடிகை.
அப்படியா? இது பாக்குறதுக்கு அசப்புல நம்ம பட்டர் பொண்ணு காயத்ரி மாதிரி இருந்ததா, அதான் கேட்டேன். பையனை நன்னா வளர்த்துருக்கேன். கோயில் என்ன பார்த்த உடனே கையில பூவை கொடுத்து ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டானோ பாருங்களேன்.
ஒரே பையன், நாங்க தவம் இருந்து பெத்தவன் தான் சொல்லணும். ரொம்ப நாள் குழந்தையே இல்லாத இருந்த எங்களுக்கு அந்த தோடீஸ்வரனோட கிருபையாலையும் சுந்தராம்பாளோட ஆசீர்வாதத்திலையும் பிறந்தவன் அவன்.
கோடீஸ்வரன் கிருபை சரி, அது என்ன சுந்தராம்பாளோட ஆசீர்வாதம்?
தாசி சுந்தராம்பாள் தெரியும் இல்லையா உங்களுக்கு?
ஆஹா, அவளை தெரியாதவா இருக்க முடியுமா?
அவ இந்த ஊர்லயே இருந்து அனுகிரகம் பண்றவா. அவ யாருக்காவது ஆசீர்வாதம் பண்ணா அது அப்படியே நடந்துரும். அப்படி அவ எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ண பிறகு பிறந்தவன் தான் இவன்.
எல்லாம் அம்பாளோட கிருபை.
டேய் கணேஷா,
ஆ.
அம்மா பூஜை உள்ள இருக்கா, கூப்பிடு.
ம். அம்மா.
அப்படியே அந்த டேப் ரெக்கார்டர் சத்தத்தை கொஞ்சம் குறை.
ம். அம்மா. அம்மா.
அம்மா, அப்பா கூப்பிடுற, யார் வந்திருக்கான்னு பாரு.
யாருடா?
ஒரு உபாசகருமா, சுத்த வேலையெல்லாம் பண்றாரு. நீ வாயேன்.
என்ன நோக்கு அப்படி அவசரம்? குங்குமம் கொட்டி எடுத்து பார்.
அம்மா போருமா, குடு போரும். வா எழுந்து.
என்ன அப்படி அவசரம்?
வா, நீ வா, நீ வாயேன்.
என்னடா?
அவர்தான்.
வாங்கோ.
இதான் அம்மா.
இவர் ஒரு பெரிய சக்தி உபாசகர்.
கணேசன் சொன்னா. நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
வெள்ளிக்கிழமை அதுமா வந்திருக்கார், காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணிக்கோ.
என்னது, என்ன சக்தி உபாசகன் அறிமுகப்படுத்தி வச்சுட்டு அவளை என் காலில் விழ சொல்றேன்? நான் தான் அவ காலில் விழணும். தாயே பராசக்தி.
ஐயோ, நீங்க எவ்வளவு பெரியவா, நீங்க போய் என் காலில் விழறீங்களே.
பூஜை அறையில குங்குமம் கொட்டெடுத்து போல இருக்கு.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
அம்மா கையெல்லாம் குங்குமமா இருக்கு அப்படின்னா அள்ளி போட்டிருக்கேள். கையெல்லாம் குங்குமம் ஆகிற அளவுக்கு அள்ளி போட்டிருக்கேன்னா கீழே கொட்டியிருக்கணும், அவ்வளோதான். ஒன்றும் கவலைப்படாதீங்க, நல்ல சகுனம் தான். ஆத்துக்கு மாட்டு பொண்ணு வர போறாளோ என்னமோ.
மாட்டு பொண்ணா? அதுக்கு என்ன அவசரம் இப்போ? இன்னும் அவன் வேலைக்கு போனோம், கை நிறைய சம்பாதிக்கணும், எவ்வளவோ இருக்கு.
கேட்டுண்டியாப்பா, ஒன்றும் அவசரம் இல்லையா, கை நிறைய சம்பாதிக்கணுமா?
அதானே புருஷ லட்சணம்.
ஆமா, உத்தியோகம் புருஷ லட்சணம், அது உங்க புள்ளாண்டானுக்கு நன்னாவே தெரியுமே. நான் கோயில்ல பார்த்தப்ப கூட அதுதானே வேண்டிட்டு இருந்தான்.
கணேஷா, பெரியவா காலை விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ.
அவன் எத்தனை வாட்டி என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிப்பா. கணேசா, அம்மா தான் பாக்குறதுக்கு அன்னபூர்ணி மாதிரி இருக்கா, அவ காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ, நீ நினைச்சது கண்டிப்பா நடக்கும்.
அடேடே, அவ பேரே அன்னபூர்ணி தான். உட்காருங்க.
காஃபி சாப்பிடுவேளா?
தாராளமா சாப்பிடுவேன்.
செத்தருங்க கொண்டு வரேன்.
பூர்ணி, அப்படியே எனக்கும் கொஞ்சம் கொண்டு வா. சுவாமி, அவ பேரை ஒவ்வொரு தடவை சொல்லும் போதும் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. ஒரு தடவை காசிக்கு போயிருந்தேன். அங்கிருந்து திரும்பி வரைச்ச அன்னபூர்ணி விக்கிரகம் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தா. அதை வீட்டில் வச்சு பூஜை பண்ணா ரொம்ப விசேஷமாமே, அதனால வாங்கின்னு வந்தேன். ஆனா பாருங்கோ, வழியில காணாம போயிடுச்சு, கிடைக்கவே இல்லை. அன்னையிலேருந்து அம்பாளுக்கு என் பூஜையில திருப்தியே இல்லைன்னு புலம்பல்.
அப்படியா? அந்த அன்னபூர்ணிக்கு இன்னைக்கு தான் உங்க ஆத்துக்கு வழி தெரிஞ்சிருக்கு.
என்ன சொல்றேன்?
அந்த அன்னபூர்ணிய மனசுல நினைச்சுட்டு உங்க ஆத்து அன்னபூர்ணிய ஒரு மரக்காலில் கொஞ்சம் நெல்லு கொண்டு சொல்லுங்க.
நெல்லா? என்ன என்னென்னமோ சொல்றேன்.
நான் எங்க சுவாமி என்னென்னமோ சொன்னேன்? ஒரு மரக்காலில் நெல்லு கொண்டு சொன்னேன்.
எதுக்கு?
அவசரப்பட்டா எப்படி கொண்டு சொல்லுங்க.
பூர்ணி,
இந்தாங்கோ.
இதை உங்க கையால பூஜை ரூமுக்கு எடுத்துன்னு வந்து அம்பாள் முன்னாடி கொண்டுங்க. வாங்க. அதோ உங்க அன்னபூர்ணி இங்கேயே வந்துட்டாளே.